எவன் ஒருவன் நம்மளை திருப்பி அடிக்கிறானோ நாம் திருப்பி அடிக்க தயாராகி கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்த்தும் இந்த படம். ஏன்னா எல்லாருமே நசுக்கிறாங்க பிதுக்குறாங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க. நாங்கள் இதுவரைக்கும் சினிமாவில் யாரும் நசுக்கவும் இல்லை, பிதுக்கவும் இல்லை. நீங்கள் பிதுக்கினால் நாங்கள் நசுக்குவோம்.
முதல்ல இந்த ஜாதி படம் எடுக்கிற டைரக்டர்களுக்கு எதிரான எப்போவுமே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டே இருப்பேன். வெற்றிமாறன் ஒரு டைரக்டர், சில டைரக்டர், இன்னும் சில டைரக்டருங்க வளர்ச்சி கண்டதுக்கு அப்புறம் தான் சினிமா தளர்ச்சி ஆகிப்போச்சு.
இன்றளவும் இந்த மக்கள் ஒடுக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இன்றளவும் இந்த மக்கள் புழு பூச்சி மாதிரி நடத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. எங்களோட வழிகளை நாங்க பதிவு பண்றோம், பொது சமூகமே நீ புரிஞ்சு நடந்துக்க அப்படின்னு அவங்க வழிகளை தானே பதிவு பண்றாங்க, நடந்த விஷயங்களை தானே எடுத்து சொல்றாங்க. இப்படியெல்லாம் எங்க மேல தாக்குதல் நடந்திருக்கு, இப்படியெல்லாம் எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு, இப்படியெல்லாம் எங்களோட உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கு, இப்படியெல்லாம் எங்க மேல வன்முறை ஏவப்பட்டிருக்கு, இப்படியெல்லாம் நாங்க வாழ்ந்த குடிசைகள் கொளுத்தப்பட்டிருக்கு, இது நியாயமா? இனிமேலாவது புரிஞ்சு நடந்துக்க பொது சமூகமே அப்படின்னு உங்க மனசாட்சியை உலுக்கி கேள்வி கேட்கறது ஜாதி படமா? இல்ல எஜமான் காலடி மண்ணை எடுத்து பொட்டு வச்சுட்டா அதுதான் எங்களுக்கு திருநீருன்னு சொன்னது ஜாதி படமாடா வெண்ணைங்களா? வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டுட்டு போவான், பக்கத்துல ஒருத்தர் சட்டையே இல்லாம சின்ன கவுண்டருக்கு கொடை பிடிச்சிட்டு போவான். இது ஜாதி படமா? அவன் உனக்கு பண்ணதை நீ எவனுக்கும் பண்ணாதன்னு சொல்றது ஜாதி படமா? வணக்கம். ஒரு நீண்ட இடைவெளி ஆயிடுச்சு. 10 நாளைக்கு மேல நம்ம ஒரு வீடியோ கூட போடலை. ஏற்கனவே சொன்ன மாதிரி தனிப்பட்ட காரணங்களால தான் எந்த வீடியோஸும் பதிவில்லை. இனிமே இந்த மாதிரியான ஒரு நீண்ட இடைவெளி நம்ம சேனல்ல இருக்காது. தொடர்ந்து கன்சிஸ்டண்டாக நம்ம சேனல்ல காணொலிகளை பதிவிடுவோம். அந்த உத்தரவாதத்தை நான் உங்களுக்கு தரேன். அதே போல் இந்த 10 நாளில் பல விஷயங்கள் வைரலாச்சு, பல விஷயங்கள் பேசுபொருளாச்சு. நம்மளால் எது குறித்தும் பேச முடியாமல் போச்சு. 10 நாளில் நடந்த மொத்த விஷயங்களை பற்றியும் நம்ம பேச முடியுமா அப்படின்னா அது சந்தேகம்தான். குறிப்பிட்ட 1-2 விஷயங்களை, தவிர்க்க முடியாத விஷயங்களை நம்ம பேசுவோம், தொடர்ந்து கருத்துக்களை பதிவு பண்ணுவோம். இப்போ இன்னைக்கு எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, வெற்றி படமாக அமைய போகிற, வெள்ளி விழா காண போகிற, வைர விழா காண போகிற குழந்தை கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற படத்தோட ட்ரெய்லர் வெளியீடு மற்றும் இசை வெளியீட்டு நிகழ்ச்சியில் இயக்குனர் இமயங்கள்லாம் கலந்துக்கிட்டு பல்வேறு கருத்துக்களை பதிவு பண்ணியிருந்தாங்க. அது குறித்து தான் ஒரு சில நிமிடங்கள் நம்ம இதை பற்றி பேச போகிறோம். முதல்ல நம்ம பினாயில் கண்ணன் கிட்ட வருவோம். பினாயில் கண்ணன் வந்து ஏற்கனவே பல வழக்குகளில் சிக்கி இருக்கிறதுனால கொஞ்சம் அடக்கி வாசிச்சுட்டு தான் போனாப்புல அந்த மேடையில். திருப்பி அடிக்கிறவங்கள நம்ம திருப்பி அடிக்கிறதுக்கான படங்கள் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரியான திருப்பி அடிக்கக்கூடிய படங்களும் கருத்துக்களும் நடிகர்களும் இயக்குநர்களும் தொடர்ந்து வரணும், இந்த மாதிரியான திரைப்படங்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக பேசினா நான் கேஸ் வாங்கிடுவேன், குண்டர் சட்டத்தில் என்னை போட்டு தள்ளிடலான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதனால நான் இதோட முடிச்சுக்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக எஸ்கேப் ஆயிட்டாப்புல நம்ம பினாயில் கண்ணன். நம்ம பினாயில் கண்ணன் கிட்ட என்ன கேட்குறோம்னா, அறிவு இருக்கா இல்லையா அண்ணே பினாயில் கண்ணனே அப்படின்னு தான் நம்ம கேட்க வேண்டியதா இருக்கு. ஒரு தரப்புல ஒரு மக்கள் இல்லை ஒரு படைப்பாளிகள் ஒடுக்கப்படுகிற அல்லது நசுக்கப்படுகிற மக்களுக்கான திரைப்படங்களை எடுக்கும்போது, இல்லைன்னா இது வரைக்கும் பேசப்படாத களங்களை பேசும்போது, இது வரைக்கும் காட்டப்படாத காட்சிகளை காட்டும்போது, அதாவது அந்த மக்களோட வாழ்வியலை காட்டும்போது அதுக்கு எதிராக நான் படம் எடுப்பேன் அப்படிங்கிறது என்ன பைத்தியகாரத்தனம்? அதுக்கு எதிரான படங்கள் வந்தா, பிதுக்கப்படுகிறவர்களுக்கு எதிரான படம் வந்தா நாங்கள் நசுக்கப்படுற மாதிரியான படங்கள் நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்ற கருத்து என்ன கருத்து இது? பேரு மாதிரியே பினாயில் கண்ணனுக்கு கொஞ்சம் கூட புத்திங்கிறதே இல்லை. பினாயிலை எப்படி டாய்லெட்ல பயன்படுத்துவாங்களோ பினாயில் கண்ணனோட கருத்தும் கழிவறைக்கான கருத்தா தான் இருக்கு. அப்படி அந்த பினாயில் கண்ணனை தங்களை நசுக்குறாங்க பிசுக்குறாங்கிறாங்க. நீங்க பிசுக்குனா நாங்க நசுக்கிற மாதிரி படம் எடுப்போம், நீங்க திருப்பி அடிச்சா திருப்பி அடிக்கிறவங்கள திருப்பி அடிக்கிற மாதிரியான படங்களை நாங்க எடுப்போம் அப்படின்னு பேசியிருக்கான். இவனுங்களுக்கு எப்பவுமே அந்த ஒரு வன்மம் இருந்துகிட்டே இருக்கு. அந்த திருப்பி அடி, அடங்குமறு, அத்துமீறு, திமிரியலு, திருப்பி அடி அப்படிங்கிற அந்த விடுதலை முழக்கத்து மேல இவங்க இந்த ஜாதி வெறியனுங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு வன்மம் இருந்துகிட்டே இருக்கு. அது ஒரு பொதுவான விடுதலை முழக்கம் அப்படின்னு எத்தனை பேர் எத்தனை இடத்துல சொன்னாலும் இவனுங்களுக்கு உள்ள குத்துது. ஏன்னா நாம மற்றவங்களை ஜாதியா அணுகுறோம், நாம ஜாதியினால அவங்கள ஒடுக்கணும்னு நினைக்கிறோம். அவன் அந்த ஜாதி கட்டமைப்பை ஏத்துக்கிட்டு கும்பிடுற சாமி சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஆண்ட, சொல்லுங்க அப்படி ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா போவான் அப்படின்னு நினைச்சா, திருப்பி அடின்னு ஒருத்தர் சொல்லி கொடுத்தா அவன் எப்படி எனக்கு ஜாதிய மனப்பான்மையோட அடிமையா நடந்துப்பான்? அப்ப திருப்பி அடின்னா நமக்கு தானே அது பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு ஜாதி வெறி பிடிச்ச எல்லாருக்கும் அந்த அடங்கமறு முழக்கம் அப்படிங்கிறது, அத்துமீறுங்கிற விடுதலை முழக்கம் அப்படிங்கிறது, திருப்பி அடி அப்படிங்கிறது இவனுங்களுக்குள்ள அடி மனசுல ஆள் மனசுல ஒரு பயத்தை ஏற்படுத்துது. எங்க இவங்கெல்லாம் திருப்பி அடிச்சிருவாங்களோ அப்படின்னு. ஏன்னா அடிக்கிறவன் ஃபுல்லா எந்த இடத்துலயும் பாருங்க அவன் திருப்பி அடிக்க மாட்டான் அப்படிங்கிற தைரியத்துல மட்டும்தான் இவனுங்க பேசுவானுங்க. எதிர்த்தால உள்ளவன், நம்மால் அடக்கப்படுறவன் ஒருபோதும் நம்மளை நிமிர்ந்து பார்க்க மாட்டான், திமிரி எழ மாட்டான், திருப்பி அடிக்க மாட்டான் அப்படிங்கிற துணிச்சல்ல அந்த ஒரே ஒரு காரணத்தால மட்டும்தான் இவன்லாம் அடக்க போறான். அவனுக்குள்ள இந்த விடுதலை முழக்கம் தாக்கத்தை ஏற்படுத்தி திமிரி எழ ஆரம்பிச்சான்னா எந்த ஆண்ட பரம்பரையும் தாங்காது அப்படிங்கிறதுனால அந்த விடுதலை முழக்கம் அப்படிங்கிறது இவனுங்க ஆள் மனசுல அடி வயிற்றுல புளிய கரைக்குது. அதனால அந்த அந்த திருப்பி அடி அப்படிங்கிற முழக்கத்து மேல வன்மத்தை கொட்டிக்கிட்டே இருக்கானுங்க. ரீசெண்டா கூட நம்ம அன்புமணி ராமதாஸ் தேர்தல் பரப்புரையில கூட இனி அடங்கமரத்து மீறெல்லாம் இருக்காது அப்படின்ட்டு யாரெல்லாம் இந்த முழக்கத்தின் மேல வன்மத்தை கக்கறாங்களோ அவங்க எல்லாம் ஜாதி வெறியர்கள் அப்படிங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கலாம். ஜாதி வெறியர்கள் அதை வச்சுதான் பொழப்பு நடத்துறாங்க, அதுக்கு பிரச்சனை ஆயிடும் அப்படிங்கிற காரணத்தினால அது மேல வன்மத்தை கக்கறாங்க அப்படிங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கலாம். அதே தான் அந்த பினாயில் கண்ணனும் அந்த மேடையில வாந்தி எடுத்துட்டு போயிட்டாப்ல. அதுக்கடுத்து நம்ம செல்லாக்குட்டி எல்லாரும் வைரலாகி பார்த்த பரவன ஒரு வீடியோன்னா அதுதான் நம்ம பிரவீன் காந்தியோட பேச்சு. பிரவீன் காந்தியும் சும்மா ஒரு 5 நிமிஷம் தான் பேசினாப்புல, அது பயங்கர வைரல் ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ வன்மம், எல்லார விட கூடுதலா, ஏய் நீங்க என்னடா கக்குறது வன்மத்தை, நான் கக்குறேன் பாடுறா ஓவரா, இது வரைக்கும் சேர்த்து வச்சிருந்த மொத்தத்தையும் இறக்குறடா அப்படின்னு அந்த மேடையில 5 நிமிஷத்திலே அதிகபட்ச வன்மத்தை கக்கின ஒரு நபரா பிரவீன் காந்தி இருந்தாப்புல. என்னன்னா, இந்த ஜாதி படங்கள் எல்லாம் நான் கடுமையா எதிர்க்கிறேன், ஜாதியை பேசுற படங்கள் எல்லாம் நான் கடுமையா எதிர்க்கிறேன். ஆனா வந்திருக்கிறது எந்த படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு? கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற ஆடியோ லான்ச்சுக்கு. ஜாதி படத்தை எதிர்க்கிற இந்த வெண்ண வெட்டி தான் கவுண்டம்பாளையங்கிற படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்தானா. எந்த மாதிரியான ஜாதி படத்தை இவர் எதிர்க்கிறாரு அப்படின்னு பார்த்தா ஓப்பனாவே பேசிட்டாப்ல. இந்த பா ரஞ்சித்து, வெற்றிமாறனு, மாரி செல்வராஜ் இவங்கள மாதிரி டைரக்டருங்க எடுக்கிறதெல்லாம் கடுமையான ஜாதி படங்க, அதெல்லாம் நான் சினிமா தளர்ச்சி அடைஞ்சிருச்சு. இவங்க வந்த பிறகுதான் தளர்ச்சி அடைஞ்சிருச்சு சினிமா. இவங்க இந்த மாதிரியான டைரக்டர்கள் கையில சினிமா மாட்டிக்கிட்டு முழிக்குது, இவங்க எடுக்கிறதான் ஜாதி படம் அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சிட்டாப்ல. ஆட பாவி, கவுண்டம்பாளையங்கிற ஜாதி படத்து மேடையில வந்துட்டு வெற்றிமாறன், பா ரஞ்சித்து, மாரி செல்வராஜல் எடுக்கிறதெல்லாம் ஜாதி படம்னு பேசிக்கிட்டு இருக்கா ஒரு கூமுட்டை. இந்த கூமுட்டை கிட்ட நம்ம ஒரு சின்னதா ஒரு 2 விஷயத்த கேட்போம். டைரக்டர் வெற்றிமாறனோ பா ரஞ்சித்தோ மாரி செல்வராஜோ படங்கள்ல ஆண்ட பரம்பரை பெருமை பேசுறாங்களா? நாங்க தான் ஆண்ட ஜாதி, இத்தனை நாள் வரைக்கும் நீங்க ஆண்ட பரம்பரை பெருமை பேசிக்கிட்டு இருந்தீங்க, அதனால இனிமே நாங்க எங்க காலம் இது, எங்க டைம் இது, நாங்க படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம், இனிமே நாங்க சார்ந்த ஜாதி தான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு படத்தின் மூலமா நாங்க ஆண்ட பரம்பரை பெருமை பேசுவோம். எங்க சாதியை சேர்ந்த மக்களோட காலடி மண் எடுத்து நெத்தியில போட்டு வச்சா இவரைத்தான் இனிமே எஜமான்னு சொல்லுவோம், எஜமான் காலடி மண் எடுத்து நெத்தியில போட்டு வச்சோன்னு பேசுவோம், நாங்க காட்டுவோம். அப்புறம் சின்ன கவுண்டரு, நம்ம காவிய திரைப்படமான சின்ன கவுண்டரு, அந்த மாதிரியான படங்களை எடுத்து கொடை பிடிச்சிக்கிட்டே போற மாதிரி இன்னொரு சாதிக்காரனை நிப்பாட்டுவோம் அப்படின்னு ஏதாவது பேசுனாங்களா? எங்க சாதிக்காரன் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டிட்டு துண்டு போட்டு போவான், இன்னொரு சாதிக்காரன் அவன் தான் கொடை பிடிப்பான் அப்படின்னு நாங்க மாத்தி ரிவெஞ்ச் எடுத்து பண்றோம் அப்படின்னு மாரி செல்வராஜோ வெற்றிமாறனோ ரஞ்சித்தோ பண்ணாங்களா? நீ படிப்பு ஆயுதமா கையில் எடு, படிச்சு முன்னேறு, எந்த காரணத்தை கொண்டும் படிப்பை விட்டுறாத. அப்படி படிச்சு நீ மேல வந்தியனா அவன் உனக்கு பண்ணதை எவனுக்கும் நீ பண்ணாத அப்படிங்கிற அறிவுரையத்தான சினிமா மூலமா சொல்லிட்டு போறாங்க. எங்க மக்களோட வாழ்வியல் இந்த மாதிரி இருக்கு, இன்றளவும் இந்த மக்கள் ஒடுக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, இன்றளவும் இந்த மக்கள் புழு பூச்சி மாதிரி நடத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, எங்களோட வழிகளை நாங்க பதிவு பண்றோம், பொது சமூகமே நீ புரிஞ்சு நடந்துக்க அப்படின்னு அவங்க வழிகளை தானே பதிவு பண்றாங்க.
நடந்த விஷயங்களை தான் எடுத்து சொல்றாங்க. இப்படியெல்லாம் எங்க மேல தாக்குதல் நடந்திருக்கு, இப்படியெல்லாம் எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு, இப்படியெல்லாம் எங்களோட உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கு, இப்படியெல்லாம் எங்க மேல வன்முறை ஏவப்பட்டிருக்கு, இப்படியெல்லாம் நாங்க வாழ்ந்த குடிசைகள் கொளுத்தப்பட்டிருக்கு, இது நியாயமா? இனிமேலாவது புரிஞ்சு நடந்துக்க பொது சமூகமே அப்படின்னு உங்க மனசாட்சியை உலுக்கி கேள்வி கேட்கறது ஜாதி படமா? இல்ல எஜமான் காலடி மண்ணை எடுத்து பொட்டு வச்சுட்டா அதுதான் எங்களுக்கு திருநீருன்னு சொன்னது ஜாதி படமாடா வெண்ணைங்களா? வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டுட்டு போவான், பக்கத்துல ஒருத்தர் சட்டையே இல்லாம சின்ன கவுண்டருக்கு கொடை பிடிச்சிட்டு போவான், இது ஜாதி படமா? அவன் உனக்கு பண்ணதை நீ எவனுக்கும் பண்ணாதன்னு சொல்றது ஜாதி படமா? ஐயாங்கிறது, சாமிங்கிறது, ஆண்டங்கிறது அப்படியெல்லாம் படையெடுத்த நீங்க, தற்குறிகளான நீங்க, இன்னைக்கு முத்தின கத்திரிக்காயா மாறி ஃபீல்ட் அவுட் ஆன நீங்க ஜாதி படம் குறித்து பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? இதே பிரவீண் காந்தி வேறொரு பேட்டியில என்ன சொல்றான்னா, அந்த காலகட்டத்துல முதுவை தடவி பார்த்து தான் எங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும், ஏன்னா அந்த அளவுக்கு பார்ப்பன ஆதிக்கம் நிறைஞ்சு கிடந்துச்சு சினிமா துறையில அப்படின்னு இதே பிரவீண் காந்தி அவன் வாயாலேயே பேசியிருக்கான். அப்படிப்பட்ட பார்ப்பனிய ஆதிக்கம் மிக்க சினிமா துறையில இன்னைக்கு வெற்றிமாறன்களும் ரஞ்சித்தும் மாரி செல்வராஜும் வந்து உள்ளே நுழையும் போது உங்களுக்கு ஜாதி படமா மாறிடுச்சா? எவனாச்சு பார்ப்பன ஆதிக்கம் நிறைஞ்சப்ப சாதி படம், ஐயோ சாதி படம் எடுக்கிறான், சாதி கொடுமை நடக்குது, தீண்டாமை நடக்குது சினிமாலன்னு எவனாச்சும் பேசியிருக்கீங்களா? வெளியே வந்து ஒடுக்கப்படுறவன், பினாயில் கண்ணன் பாசியிலே சொல்லணும்னா பிதுக்கப்படுறவன், நசுக்கப்படுறவன் வெளியே வந்து அவன் வலிகளையும் வேதனைகளையும் பேசினா உங்களுக்கு சாதி படமா மாறிடுதா? இவனுங்கெல்லாம் ஏன் வந்து கொந்தளிக்கிறாங்க அந்த மேடையில அப்படின்னா, இல்லை இப்படியெல்லாம் பேசுறானுங்க, இந்துத்துவமா மதவெறியா காவிமயமா வந்து அந்த மேடைகள்ல இந்த மாதிரி ஜாதி வெறி படங்கள் நடக்கிற மேடையில இதே கும்பல் தான் எல்லா மேடையிலும் இருக்கும். நீங்க தற்குறி மோகன் படம் ஆடியோ லான்ச்சா இருக்கட்டும், சோலை ஆறுமுகன் ஒரு வெண்ண வெட்டி படம் எடுத்தானே அவனோட ஆடியோ லான்ச்சா இருக்கட்டும், இப்போ இந்த கவுண்டம்பாளையம் படமா இருக்கட்டும், இல்லை இனி வரப்போற அந்த கௌதமன் ஒரு தற்குறி ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்கான் அவனோட படமா இருக்கட்டும், எந்த படமா இருந்தாலும் இவங்களோட மேடையில இதே ஜாதி வெறி கும்பல் தான் உட்காரும். பாருங்க, நீங்க வேணா பாருங்க, இன்னைக்கும் சரி நேத்தும் சரி இனிமேல் வரப்போற ஜாதி வெறி படங்களுக்கும் இதே ஃபீல்ட் அவுட் ஆன முத்துன கத்திரிக்காய்ங்க தான் அந்த மேடைகள்லாம் உட்கார போகுது. இவங்களை எல்லாம் பின்னிருந்து இயக்குறது அப்படிங்கிறது பார்ப்பனியமும் RSSும். ஏன் அப்படின்னா, ஒரு காலத்துல பார்ப்பனர்களோட ஆதிக்கமா திகழ்ந்த அவங்க கோல வச்சுக்கிட்டு இருந்த சினிமா துறையில வந்து இன்னைக்கு பார்ப்பனர் அல்லாத எளிய மக்கள் கையில சினிமா வந்து நிக்கிது அப்படிங்கிற காரணத்தினால அவர்கள் மேல அவதூறு பரப்பணும், முடிஞ்ச அளவுக்கு மீண்டும் பார்ப்பனர்கள் கையில இந்த சினிமாவை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற காரணத்தினால அவதூறு பரப்புறாங்க. இனிமே பார்ப்பனர்கள் கையில தமிழ் சினிமா போகுமா அப்படின்னா அது கிட்டத்தட்ட நடக்க முடியாத ஒரு விஷயம்தான். ஏன்னா பார்ப்பனர் அல்லாத நம்ம மக்கள்ல இருந்து வர இயக்குனர்கள் அவர்களோட திறமை அப்படிங்கிறது ரொம்ப அபாரமா வெளிப்படுது. அது நடிப்புலையா இருக்கட்டும், இயக்கத்திலையா இருக்கட்டும், இயக்கத்திலையா இருக்கட்டும், பாடல்லையா இருக்கட்டும், நடனத்திலையா இருக்கட்டும், எல்லாத்துலயும் அவ்வளோ அபாரமா தன் திறமையை வெளிப்படுத்துறாங்க. திறமை இல்லாத வெறும் படிப்பாளிகளா மட்டும் காமிச்சிக்கிற பார்ப்பனர்கள் வந்து அந்த இடத்தை நிரப்ப முடியுமா அப்படின்னா முடியாது. அதன் காரணமாக தான் 80-90கள்லேயே கொஞ்சம் கொஞ்சமா சினிமா துறையை விட்டு வெளியேற்றப்பட்ட பார்ப்பனர்கள் அவர்களோட சித்தாந்த கருத்தை மட்டும் சினிமாக்குள்ள புகுத்த தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு பயன்பட்ட தற்குறிகள் தான் இந்த RV udhayakumar, Praveen Gandhi, இந்த மாதிரியான சங்கி டைரக்டர்கள். அதாவது அது ஒரு பொது படம் மாதிரியே, பார்ப்பனர்கள் அல்லாத மக்களுக்காக எடுக்கிற ஒரு படம் மாதிரியே, சினிமா மாதிரியே எடுத்து அதுக்குள்ள மத சிந்தனையையும் ஜாதி சிந்தனையையும் மறைமுகமா ஊட்டிக்கிட்டே இருக்கிறது. அப்படி இல்லைன்னா நேரடியா அந்த படங்களுக்கு சின்ன கவுண்டரு, தேவர் மகனு இப்படியான பேர்கள் எல்லாம் வைக்கிறது. இல்லை அந்த கேரக்டர்களுக்கு சினிமாக்குள்ள படத்துக்குள்ள இருக்கிற கேரக்டர்களுக்கு ஜாதி பேரை வச்சு அந்த பெரும்பான்மையான ஜாதி பேர்களை வச்சு அவங்கள பெருமிதப்படுத்துறது, தமிழ்நாட்டுக்குள்ள ஜாதியை பரவலாக்குறது, ஜாதி இன்னும் ஒழியில, ஜாதியோடு தான் எல்லா மக்களும் வாழ்றாங்க அப்படிங்கிற எண்ணத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தானுங்க. இப்போ வெற்றிமாறனோ ரஞ்சித்தோ மாரி செல்வராஜோ இல்லை இவங்களை பின்பற்றி வர இயக்குநர்கள் கிட்டயோ அந்த பார்ப்பனிய சிந்தனைய, அந்த ஜாதிய, அந்த மதத்தை சினிமாக்குள்ள இவங்களால நேரடியாவோ மறைமுகமாவோ புகுத்த முடியல. இந்த பார்ப்பனர்களால, RSS ஆல, பார்ப்பனியத்தால. அப்போ இவங்க கையிலிருந்து சினிமாவை எடுக்கணும். நேரடியா பார்ப்பனர்கள் கையில சினிமா போதோ இல்லையோ, இவங்க கையில இருந்து சினிமாவை எடுத்து இந்த மாதிரி பார்ப்பனர்களுக்கு தலையாட்டி பொம்மையா இருக்கிற தற்குறி பிரவீன் காந்தி மாதிரியான ஆட்கள் கையில சினிமா போச்சுன்னா, மோகன்ஜி மாதிரி தற்குறிகள் கையில சினிமா போச்சுன்னா, நாம தாராளமா ஜாதி பெருமை பேசலாம், மத பெருமை பேசலாம், பாப்பான்னா நல்லவன்னு பேசலாம், ரவுடிகள்னா சேரியில் இருக்கிறவங்க தான் பேசலாம், ஆண்ட பரம்பரைனா வன்முறையாளர்கள், வெறியாளர்கள், காட்டு மிராண்டிகள்னு பேசலாம். அப்படி பேசி இன்னும் 50-100 வருஷத்துக்கு இந்த மக்களை ஏமாத்தி தமிழ்நாட்டை நாசப்படுத்தலாங்கிற திட்டம் தான் RSS பார்ப்பனர்களோட திட்டம். அதுக்கு துணை போற கைக்கூலிகளாக தான் இந்த ஃபீல்ட் அவுட்டான தற்குறிகள் இந்த மேடையில வந்து எல்லா மேடையிலும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம். அவனுங்க இப்பவும் அவனுங்களோட சுய லாபத்துக்காக, சொந்த லாபத்துக்காக தான் வந்து மேடையில ஜாதி பெருமை பேசிக்கிட்டு இருக்கானுங்க. இந்த முற்போக்கு இயக்குநர்களுக்கு எதிராக கருத்தை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. அதுவும் வெளிப்படையா பேரை சொல்லியே பேசுறான் இந்த பிரவீன் காந்தி. அதுக்கப்புறம் நம்ம ஜாதி வெறி மேடைகள்லயே கொஞ்சம் ஹைலைட்டா தெரியக்கூடிய இயக்குனர் பேரரசு வந்து பேசினாப்ல. அடடா, அவர் தான் எல்லாரும் பேசுனதை விட அதிக நேரம் எடுத்து பேசினதே. அவ்வளோ அற்புதமான கருத்துக்கள்லாம் கொட்டி தீர்த்துட்டு போனாப்ல. என்ன கொட்டி தீர்த்துட்டு போனாப்லன்னா, ஷூட்டிங் ஸ்பாட்ல ஹீரோயின் கையை பிடிச்சி ஹீரோ இழுக்கும் போது ஏதோ நகம் பட்டு ரத்தம் வந்துருச்சான். அவங்களுக்கு கையை பிடிச்சி இழுத்தாலாம் ரத்தம் வர வேண்டியதில்லை, சுண்டுனாலே ரத்தம் வரும். அவ்வளோ கலராக இருக்காங்க. யாரு?
இயக்குனர் பேரரசா பேசுறது அவன் தான். அதை பேசிட்டு அப்படியே உடனே என்ன பேசுறான்னா, நாடக காதலுக்கு எதிராக தான் நம்ம இருக்கோம். எல்லாம் ஒவ்வொரு அப்பா அம்மாவை நினைச்சு பாருங்க, ஒவ்வொரு அப்பா அம்மா மனநிலையிலேருந்து நினைச்சு பாருங்க. நாடக காதல்னா எவ்வளோ வலி நிறைந்த விஷயம் அப்படின்னு நினைச்சு பாருங்க. பணத்துக்காகவே ஒருத்தர் காதலிக்கிறான்னா எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம் நினைச்சு பாருங்க அப்படின்னு ரெண்டு பேச்சும் பாருங்க. அதாவது ஹீரோயின் கையை பிடிச்சி நகம் பட்டெல்லாம் ரத்தம் வர வேண்டியதில்லை, சுண்டுனாலே ரத்தம் வரும், அவ்வளோ கலராக இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அடுத்த பார்ட் 2க்குலேருந்து நகத்தெல்லாம் வெட்டிக்கிங்க, இன்னும் நிறைய தடவை கையை பிடிச்சி இழுக்க வேண்டிய வரும், கீழே விழ வேண்டிய வரும் அப்படின்லாம் அவ்வளோ மேடையிலே அவ்வளோ கொச்சையாக பேசுகிறான் பேரரசு. இவனை எல்லாம் மரியாதை கொடுத்து பேசணும்னு நமக்கு தோண மாட்டேங்குது. அவ்வளோ கொச்சையாக கீழ்த்தரமாக வில்லேஜ்லலாம் சொல்லுவாங்களே பிளக்கா பசங்க மாதிரி பேசுகிறான். இவங்களையெல்லாம் நம்ம இயக்குனர் பெரிய மனுஷங்க நம்ம எப்படி மரியாதை கொடுத்து பேசுறது? கீறுனா ரத்தம் வராது, சுண்டுனா ரத்தம் வரும், அவ்வளோ கலரு, கையை பிடிச்சி இழுக்க தேவையில்ல, செகண்ட் பார்ட்டுக்கு நகத்தை வெட்டிக்க, கையை இனி இழுக்க வேண்டி வரும், ஓட வேண்டி வரும், அப்படி இப்படின்னு மேடையிலே ஆபாசமாக பேசிட்டு உடனே என்ன பண்றான், நாடக காதலுக்கு எதிராக நாங்கள் இருக்கோம், நாடக காதலுக்கு எதிரான படத்தை வரவேற்போம் அப்படிங்கிறான். இவனுங்களோட யோகியதையை பாருங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு அரசு வந்து பாட புத்தகங்கள்ல சாதி பேரையெல்லாம் தூக்க சொல்லி ஆணையிட்டு இருக்காங்க. அப்போ பிள்ளையார் பட்டியல் இருக்கிற பிள்ளை அப்படிங்கிறத நீங்க நீக்கிறீங்களா? பிள்ளைங்கிறது ஜாதி பேர் தானே. எப்படி நீங்க முத்துராமலிங்க தேவருங்கிறதுல தேவர் பேரை மட்டும் தூக்குறீங்க? சாமிநாத ஐயர் அவர் தமிழ் தாத்தாவா, வாவ், சாமிநாத ஐயர் வந்து தமிழ் தாத்தாவான் பேரரசுக்கு, அதனால அவர் பேரை நாங்கள் எங்களுக்கு சாமிநாத ஐயரா தாங்க எங்களுக்கு அவர் தெரியும். நீங்க வெறும் சாமிநாதன் மட்டும் போட்டா எங்களுக்கு எப்படி தெரியும்? அவர் பேரை ஏன் ஜாதி பேரை தூக்குறீங்க? இந்த மாதிரி சமூக சீர்கேடுகள்லாம் தமிழ்நாட்டில் நடக்குதுங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க இந்த மாதிரி நடக்கும். இவனுங்கெல்லாம் இந்த மாதிரி வன்மத்தோட மனநிலை பாதிக்கப்பட்டு பேசுறத நினைக்கும் போது உண்மையிலேயே நம்ம தமிழ்நாடு ரொம்ப சரியான வழியில போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம கொஞ்சம் ஆறுதல் அடையிறதா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஜாதியை தூக்கி குப்பையில வீசுங்க, ஜாதி சர்டிபிகேட்டை, ஜாதி இல்லை, ஜாதி சர்டிபிகேட்டை குப்பையில வீசுங்க. ஜாதி சர்டிபிகேட்டை குப்பையில வீசிட்டாலே தமிழ்நாட்டுல ஜாதி ஒளிஞ்சிருக்க. அதுக்கப்புறம் நீங்க பாட புத்தகத்துல எல்லாம் நீக்கலாம். அட பைத்தியம், இந்த மாதிரி பைத்தியங்களை நம்ம என்ன சொல்றது? அப்போ வருமான சர்டிபிகேட்டை தூக்கி குப்பையில வீசிட்டா உனக்கு எவ்வளவு வருமானம் வருதுன்னு நீ சர்டிபிகேட் வாங்கி, அதாவது கவர்மெண்ட் காட்டாம விட்டுட்ட, இல்லை அப்படி ஒரு வருமான சான்றிதழை நீ வாங்காம விட்டுட்டேன்னா நீ ஐடி கட்ட தேவையில்ல. வருமான சான்றிதழ் இருக்கிறதுனால தாங்க எங்ககிட்ட நீங்க வருமான வரி கேட்குறீங்க, ஐடி இன்கம் டேக்ஸ் எங்களை ஃபைல் பண்ண சொல்றீங்க. இனிமே எல்லாரும் என்ன பண்றீங்க, வேலைக்கு போற எல்லாரும் வருமான சான்றிதழை வாங்காதீங்க. அப்படியே அரசு கட்டாயப்படுத்தி கொடுத்தாலும் எடுத்து கிழிச்சு போட்டுருங்க, குப்பையில வீசிடுங்க, நெருப்புல போட்டுருங்க. அப்புறம் எப்படி உங்ககிட்ட வருமான வரி சோதனை நடக்கும்? வருமான வரி கேட்பாங்க, இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ண சொல்லுவாங்க. வருமான வரி சோதனைக்கே IT department வந்தாலும் எதை வச்சு கண்டுபிடிப்பாங்க? கண்டுபிடிக்க முடியாதுல்ல. அப்படிங்கிற மாதிரி கேனத்தனமா இருக்கு நம்ம பேரரசு பேசுனது. வருமான சான்றிதழை தூக்கி போட்டா வருமானம் ஒளிஞ்சிரும், ஜாதி சான்றிதழை குப்பையில போட்டா ஜாதி ஒளிஞ்சிரும் அப்படிங்கிறதெல்லாம் தற்குறித்தனமா சில்லற பசங்க பேசுற மாதிரி தான் பேரரசோட பேச்சு இருக்கு. அந்த மேடையில வந்து பேசின எல்லாரும் என்ன பேசுனாங்க அப்படின்னா, ஜாதிக்கு எதிராக இருக்கும், ஜாதி ஒழியணும், ஜாதி படம் வரக்கூடாது அப்படின்னு எல்லாத்தையும் ஜாதிக்கு எதிராக தான். ஜாதி வெறியனுங்களே மத வெறியனுங்களே மேடையில ஏறினா ஜாதிக்கு எதிராக இருக்கும்னு தான் பேசி ஆகணும். அப்படியான நிலைமையில தான் இங்க தமிழ்நாடு இருக்கு. ஆனா இவனுங்க என்ன ட்விஸ்ட் பண்றானுங்க அப்படின்னா, ஜாதிக்கு எதிராக இருக்கும், ஆனா அது எந்த ஜாதி, இல்லை யார் பேசுற ஜாதி, இல்லை யார் எடுக்கிற படம் அப்படின்னு இளைஞர்களை வரும் தலைமுறையை குழப்பி விட பாக்குறானுங்க. இதுக்கு எதிரான எதிர்கருத்துக்கள்லாம் வைக்காம போனா இவனுங்க சொல்றதும் சரின்னு ஒரு இளைஞர் கூட்டம் ஏமாந்து ஃபாலோ பண்ணி இவனுங்களை மாதிரியே நாளைக்கு ஜாதி சர்டிபிகேட் மூலமா தான் ஜாதி வளர்றதுன்னு சீமான் பின்னாடியோ பிஜேபி தற்குறி அண்ணாமலை மாதிரியான ஆட்கள் பின்னாடியோ இளைஞர்கள் கூட கூடும். அப்போ இதுக்கான எதிர்கருத்துக்கள்லாம் நம்ம வைக்க வேண்டியது நமக்கு தலையாய கடமையா இருக்கு. தொடர்ந்து களமாடுவோம் ஜாதிக்கு எதிராக, ஜாதிய மனநிலைக்கு எதிராக, ஜாதியவாதிகளுக்கு எதிராக. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.